மகா தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். ஔவையார் விரதம்ங்கிற விரதத்தை வந்து பெண்கள் மட்டுமே நோக்கிறார்கள். அதனுடைய கதை கூட ஆண்களுக்கு தெரிவதில்லை. அந்த கதை வந்து அது என்ன மாதிரியான கதை, அது ஏன் அப்படி அந்த பழக்கத்தை பெண்கள் மேற்கொண்டிருக்கின்றார்கள், ஔவையார் விரதம் என்ன சொல்லுகிறது என்பதையெல்லாம் பற்றி சொல்வதற்காக தென்பத்தினுடைய நாட்டுப்புற கலைஞர், நிறைய தேசிய விருதுகளை வாங்கியிருக்கிறார், பல்லாயிரக்கணக்கான மேடைகளிலே நாட்டுப்புற கலைகளை வழங்கி கொண்டிருக்கக்கூடிய தென்பத்து ஆறுமுகம் அவர்கள் இப்போது ஔவையார் விரதம் பற்றி மகாதமிழ் நேயர்களுக்கு சொல்கிறார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ஆறுமுகம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா ஔவையார் விரதம். நான் ஒரு சின்ன கதை மூலமாக சொல்கிறேனே. நான் நான் சின்ன குழந்தையா இருக்கும் பொழுது எங்கள் பாட்டி வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, வீட்டில் ஔவையார் விரதம் இருப்பாங்க. ஞாபகம் தெரிஞ்சு எனக்கு நான் ரெண்டாவதோ மூணாவதோ படிக்கிற காலம் தான் எனக்கு. அதுக்கப்புறம் வந்து என்னை பார்க்க விடலை, அதுதான் கடைசி. அதுக்கப்புறம் வந்து ஆண்கள் வந்து இந்த விரதத்தை வந்து விரதம் இருக்கிறத பார்க்கக்கூடாது அப்படிம்பாங்க. அந்த கதையோட தொடக்கம் என்ன அப்படின்னா, பாடல் மூலமாக பண்ணுவாங்க. புத்தரிசி, அதாவது அறுவடை செய்த புதிதாக எடுத்து கொண்டு வந்த அரிசி, அதை கொண்டு வந்து வீட்டில் என்ன பண்ணுவாங்கன்னா, உரல்ல குத்தி உடனடியாக அதை சுத்தம் செய்து அதை நனைய வச்சுட்டு திரும்ப வந்து சம்பா அரிசியில் தான் அதை சிறப்பாக பண்ணுவாங்க. ஏன்னா திருநெல்வேலி மாவட்டத்துக்கே உரித்தான கொட்டாரஞ்சம்பான்னு சொல்லக்கூடிய அந்த சம்பா அரிசியில், சிகப்பு அரிசியில் அதை இடித்து அதை கொழுக்கட்டையை செய்யும் பொழுது ரொம்ப அருமையாக இருக்கும். அதோட இன்னொன்று சொல்ல போனது என்னென்னா, அதுக்கு சைடிஷாக சைடிஷ்னால் என்ன, அது கூட சாப்பிட்றதுக்கு வந்து தேங்காய், இளநீர், இளநீரை எடுத்துட்டு அந்த இளநீரோடு அந்த கொழுக்கட்டை செய்வாங்க. அதுக்கு வழுக்கை தேங்காய் இருக்கிறது தான் அதுக்கு வந்து கடித்து சாப்பிட்றதுக்கு இன்னும் கொஞ்சம் ருசியாக இருக்கும். நாங்கள் வந்து கதை கேட்குறோமோ இல்லையோ, அந்த கொழுக்கட்டை சாப்பிடணும், நல்லாயிருக்கும். அந்த கஞ்செல்லாம் வந்துட்டு அச்சு வெல்லம் இல்லாட்டா நாட்டு சர்க்கரை சேர்த்து கலந்து சாப்பிட்டா அது ஒரு ருசியாக இருக்கும். அதுக்காக தான் நான் இருக்கிறது. அப்போ வந்து கிட்டத்தட்ட வீட்டில் ஐம்பது அறுபது பெண்கள் வந்து இருப்பாங்க. எங்கள் வீட்டில் வந்து பெரிய வீடு, தாத்தா வீடு, ரொம்ப பழமையான வீடு, ஒரு நூற்றம்பது நூற்றி எழுபத்தஞ்சி வருஷமான பழமையான வீடு. அந்த வீட்டில் வந்து அதுக்குன்னு ஒரு தனி ஒரு அறை இருக்கும். அந்த பூஜை ரூமில் வச்சு தான் என்ன பண்ணுவாங்க, அந்த கதை கதை பாடுவாங்க. மற்ற பெண்கள் வந்து என்ன செய்வாங்கன்னா, அந்த அரிசி குத்துறது, அதை நனைய வைக்கிறது, அடுத்த கட்ட ப்ராசஸ், அடுத்த அடுத்த அடுத்து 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 இரவு ஏழு மணிக்கு ஆரம்பித்தாங்கன்னா அதிகாலையில் அஞ்சு மணிக்குள்ளார என்ன செஞ்சிருவாங்க, முடிஞ்சிடும். அப்படி ஒரு விரதம் இருந்ததே தெரியாது. இப்படி ஒரு பூஜை இந்த வீட்டில் நடந்ததா அப்படின்னு கேட்டால் அப்படி தெரியாது. அந்த மாதிரியான ஒரு அற்புதமான காலம். எனக்கு விவரம் தெரியும், எங்கள் வீட்டில் கரண்டெல்லாம் இல்லை அந்த சமயத்தில். லாந்தர் விளக்கு வ வச்சுருப்பாங்க, அல்லது வந்து சின்னது வந்து இந்த மண் சிட்டியில் பெரிய வந்து அகல் விளக்கு வச்சு தான் அது பண்ணுவாங்க. அந்த சமயத்தில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, கதை பாடுவாங்க.
அந்த க ரொம்ப அருமையாக இருக்கும் கேட்குறதுக்கு. எனக்கு ஞாபகம் தெரிஞ்சு அந்த கதை எப்படின்னா, ஒரு ஒரு ஏழு ஏழு எட்டு பேர் அண்ணன் அண்ணன்மார்கள் இருப்பாங்க. அவளுக்கு ஒரே தங்கை. ரொம்ப குடும்ப கஷ்டமாக இருப்பாங்க. ஒரு வேளை உணவுக்கே உணவு கூட அவங்க வந்து அந்த வீட்டில் கிடைக்கிறது அபூர்வமாக இருந்த காலங்களில். அப்போ வந்து அந்த ஔவையார் பாட்டி வந்து அந்த ஊருக்கு அந்த வழியாக ஒவ்வொரு கோவிலாக போயிட்டு வரும் பொழுது அந்த கிராமத்தை வந்து தாண்டி போகும் பொழுது கேட்குறா, அம்மா ஏதாவது எனக்கு சாப்பாடு கூட அப்படின்னு கேட்ட உடனே என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த பெண் வந்து சொல்கிறா, எங்கள் வீட்டில் ஒன்றுமே இல்லையா பாட்டி, நீங்கள் இப்போ வந்திருக்கீங்களா, ரொம்ப வறுமையில் இருக்கோன்ன உடனே அப்போ வந்து என்ன சொல்கிறாங்க, அந்த பாட்டிக்கு ஒவ்வொரு அந்த இறைவன் புகழ் பாடிட்டு அப்படின்னு போ போகிற சமயத்தை ஏதாவது அந்த பாட்டி உணவாக கொடுக்கும்போது அந்த பாட்டிக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, அரிசி பச்சரிசியை கொடுத்துருக்குறாங்க. அந்த பச்சரிசியை என்ன பண்ணியிருக்காங்க, அந்த பாட்டி சொல்லுவாங்க, நீ வந்து ஆடி மாதம் விநாயகர் நோன்பு அம்பாங்க, இந்த விநாயகர் நோன்பு ரொம்ப விசேஷம்னு சொன்ன உடனே இந்த அரிசியை வச்சு ஏதாவது கொழுக்கட்டை செஞ்சு நீ இது பண்ணு, உன் கஷ்டமெல்லாம் நீங்கும் அப்படின்ன உடனே, அதுக்கு கூட எனக்கு வழி இல்லையே பாட்டின்ன உடனே, அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ இந்த அரிசியை வச்சு சாப்பிடணும், ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன், இதை வந்து ஆண்கள் யாரும் பார்க்கக்கூடாது, இந்த கதை வந்து சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது, நான் எங்கள் ஆண்கள் எப்படி பார்க்காம எப்படி இருக்க முடியும் பார்த்தீங்கன்னா, அவங்க அண்ணன்லாம் தூங்குனதுக்கு பிறகு நீ வந்து என்ன செய்யணும்னா இந்த விரதம் இருக்கணும், அதிகாலைக்குள்ளார என்ன செஞ்சிடணும், நான் வந்து நீ இந்த பூஜையெல்லாம் நடக்காத மாதிரி இருந்துக்கணும், நீ இப்படி விரதம் இருந்தனா உனக்கு வந்து உன் கஷ்டம் நீங்கி உன் வாழ்க்கையில் வந்து ரொம்ப சிறப்பாக இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டி என்ன, ஔவையார் பாட்டி என்ன பண்ணுறாங்க, அந்த அரிசியை கொடுத்துட்டு போயிடுறாங்க. அப்போ வந்து அந்த பெண் பார்க்குறா, ஐயோ நம்மகிட்ட விளக்கு வைக்கிறது கூட தீப்பெட்டி இல்லை, அவ்வளோ அந்த மாதிரி இருக்கும். அந்த சமயத்தில் என்ன செய்கிறான்னா, ஒரு பக்கத்தில் தான் இடுகாடு, அங்கே போகிறா. அங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, அங்கே ஒரு வெட்டியான் இருக்கிறாரு, அவர்கிட்ட கேட்குறா, ஐயா எனக்கு கொஞ்சம் அந்த கொல்லி வேணும் அப்படிம்பாங்க, தணல் வேணும் அப்படிம்பாங்க. அப்போ நான் தணலுக்கு என்ன செய்கிறேன் அப்படின்னா, எதுக்கு அப்படின்னு கேட்ட உடனே, இந்த அர்த்தராத்திரியில் வந்து கேட்குறியே எதுக்குமான்ன உடனே, ஔவையார் பாட்டி வந்தாங்க, இந்த ஒரு விரதம் இருந்தால் உன் கஷ்டம் நீங்கும் அப்படின்னு அரிசி கொடுத்தாங்க. அதனால அந்த அவர் சொல்கிறாரு, அம்மா நானும் உனக்கு கொஞ்சம் தரேன், அரிசி தரேன், அந்த அரிசியும் சேர்த்து நீ என்ன செய், எனக்காக விரதம் இருந்து நீ என்ன செய், கும்பிடு அப்படின்னு சொன்ன உடனே அவர் கொல்லி தராரு. அங்கே வச்சுட்டு இருக்கக்கூடிய அந்த நெருப்பை கொடுக்குறாரு. அந்த நெருப்பை மூட்டி அவள் விரதம் இருக்கிறா. அப்போ வந்து என்ன செய்றா, நான் அந்த கொழுக்கட்டையில ஒரு சிறப்பு, கொல்லி மாதிரி ஒரு கொழுக்கட்டை, அடுத்தால உருண்டை மாதிரி ஒரு கொழுக்கட்டை, அந்த மாதிரி இந்த மூணு மாதிரி, என்ன சொல்றது, இட்லி தட்டு மாதிரியா இருக்கும் அந்த மூணு புள்ளி வச்ச மாதிரி கொழுக்கட்டை, விதவிதமான கொழுக்கட்டை அவ அவ்வளோதான் இருக்கு அரிசியில விதவிதமான அந்த கொழுக்கட்டை செய்து அப்புறம் செய்கிறா, அதில் விளக்கு செய்கிறா. இந்த மாதிரியெல்லாம் செஞ்சு அந்த அர்ச்சனை பண்ணுறதுக்கு அவளுக்கு ஒன்றுமே கிடையாது, அவ்வளோ கஷ்டம். ஏதாவது அர்ச்சனை பண்ணணுமே அதுக்கு ஒன்றும் இல்லைன்னு உடனே என்ன நினைக்கிறான்னா, அவ வீட்டு பக்கம் என்ன இருக்குது, புங்க இலை பூவரச இலை, புங்கன் புங்க இலை, புளி இலை, சாரி புங்க இலை புளி இலை கையை இப்படி மாற்றி மாற்றி வச்சுட்டு சொல்லணும். அந்த அதுதான் அர்ச்சனை. கையில் புங்க இலை வச்சுக்கிடுவா, அந்த பக்கம் புளி இலையை வச்சுக்கிடுவா. இதுதான் அந்த கிராமத்தில் அந்த அர்த்தராத்திரியிலே அவளுக்கு கிடைச்சது. அதுதான் புஷ்பம் இல்லாமல் இந்த புங்கன் இலையும் பூ புளிய இலையும் வச்சு தான் பூஜை பண்ணுறான். அதுதான் அவளுக்கு அந்த நேரத்தில் கிடைச்சது. அதுதான் அந்த பாரம்பரியமாக செய்துட்டு இருக்கிறாங்க. எங்கள் பாட்டி என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த பாட்டிட்ட நான் கதை கேட்கும்போது சொன்னாங்க, இந்த அம்பாள் வந்து பாப்பா கண்ணை குத்திடுவா அப்படிம்பாங்க. நான் வந்து நான் சின்ன குழந்தையா இருக்கும்போது எங்கள் வீட்டுல பெரிய மண் தாளிகளில் வச்சுருப்பாங்க. இந்த பாட்டி இது எப்படி செய்றீங்க அப்படின்னு கேட்டால், ஏழு குளத்துல இருந்து அந்த மண் எடுத்துட்டு வந்து, கால்படாத மண் எடுத்துட்டு வந்து ஏழு குளத்துல சேர்த்துட்டு மஞ்சள், அடுத்தால வந்து சந்தனம், நல்லெண்ணெய் இதெல்லாம் சேர்த்து ஒரு பிள்ளையார் மாதிரி, ஏன்னா பிள்ளையார் விரதம் தானே, பிள்ளையார் மாதிரி. அதுக்கு வந்து அபிஷேகமெல்லாம் கிடையாது. அந்த எண்ணெய், சந்தனம், மஞ்சனை அது வச்சே தான் என்ன செய்வாங்க, பிள்ளையார் மாதிரி பிடிச்சி வைப்பாங்க. அது நாளாக ஆக வளர்ந்துட்டே இருக்கும். அது மாதிரி அதுக்குன்னு ஒரு தனி பலகை இருக்குது எங்கள் வீட்டில். ஏழு பிள்ளையார் வைப்பாங்க. அதில் ஏழு பிள்ளையார் வச்சுட்டு அந்த புளியலை புங்க இலை இதை வச்சு பூஜை பண்ணி அந்த கதை பாடுவாங்க. இது வந்து இப்படி நல்லா இருக்கும், இந்த விரதம் இருந்தால் நல்லா இருப்பீங்க, கல்யாணம் ஆகாதவங்க கல்யாணம் ஆகுவாங்க, குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை இருக்கும், இந்த மாதிரி வாழ்க்கையில் மிகவும் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கவங்களுக்கு பொருளாதாரத்தில் வந்து வளர்ச்சி அடையும், குடும்பம் வந்து சுபிட்சமாக இருக்கும், நல்ல வளமாக இருப்பாங்க அப்படின்னு இந்த கதை பாடுவாங்க. அதுக்கு பிறகு வந்து அந்த கொழுக்கட்டை வந்து என்ன செய்வாங்கன்னா, பெண்களுக்கு மாத்திரம்தான் சாப்பிடணும், ஆண்கள் சாப்பிடக்கூடாது அப்படின்னு அந்த அந்த பாட்டி சொன்னதுனாலயோ என்னவோ இன்று காலம் வரைக்கும் இந்த கதை சொல்லக்கூடாது. ஆண்கள், பெண்கள் வந்து தான் கதை சொல்லணும். வயதான பெண்மணி வந்து என்ன செய்வாங்கன்னா, இந்த இந்த அம்பாள் இந்த பிள்ளையார் மாதிரி செய்து வச்சுட்டு அதுக்கு வந்து என்ன ஆச்சு மஞ்சள் சந்தனம்லாம் வச்சுட்டு கதை பாடுவாங்க. அப்போது இந்த வருஷா வருஷம் இந்த வந்து அதுக்கு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அயத்து போனால் ஆடி மாதம், தப்பு நாள் தை மாதம், மறந்து போனால் மாசி மாதம். அதான் அயத்தால் ஆடி மறந்தால் மாசி, தப்பு நாள் தைன்னு பழமொழி. கடைசி செவ்வாய்க்கிழமை ஆடி மாதம் கடைசி செவ்வாய்க்கிழமை, தை மாதம் கடைசி செவ்வாய்க்கிழமை, மாசி மாதம் கடைசி செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமைகளில் அந்த விநாயகர் விரதம் இருந்தால் ரொம்ப விசேஷமாக இருக்கும். கஷ்டப்படுறவங்க வந்து வாழ்க்கையில் வந்து மேன்மை அடைஞ்சிருவாங்க. இந்த கதையை கேட்டவங்களும் நல்லா இருப்பாங்கன்னு சொல்லி ஒரு பாடலோட பாடுவாங்க. எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. ஏன் அப்படின்னா வந்து ஆண்கள் வந்து கதை கேட்கக்கூடாது, கதை சொல்லக்கூடாது. இந்த கதையை நம்ம இப்படி விட்டுட்டோம் அப்படின்னா வந்து வருங்கால சந்ததிகளுக்கு வந்து இந்த ஔவையார் விரதம் அப்படிங்கிறத ஒரு அந்த இதே வந்து அழிஞ்சு போகும். ஏன்னா இது இப்போ இருக்கிறதே விரதம் இருக்கிறதே ரொம்ப அரிதாகி போயிட்டுரு. ஏன்னா யாருமே இப்போ இல்லை.
ரொம்ப வந்து ரொம்ப ஒரு சில கிராமங்களில் இருக்கிறாங்களே தவிர இன்னும் இன்றளவில் வந்து அந்த ஔவையார் விரதம் இருக்கக்கூடிய அந்த இது வந்து வழக்கு அற்று போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவை வந்து என்னுடைய பேராசிரியர்கிட்ட வந்து சொல்கிறோம். இதை வந்து நீங்களும் கேட்டுக்கணும். இதை வந்து ஃபாலோ இந்த நீங்கள் தொடர்ந்தீங்கன்னா உங்கள் குடும்பம் நல்லாயிருக்கும். வருங்கால சந்ததிகளுக்கு வந்து இந்த மாதிரியான ஔவையார் விரதம், விநாயகர் வழிபாடு சாதாரண, ஏன்னா பெரிய அளவில் நம்ம பூஜை பண்ணாட்டாலும் நீங்கள் நே பாருங்கள், பச்சரிசி மாவு தான், அதுக்கு வேறு எதுவுமே கிடையாது. அங்கே இருக்கக்கூடிய தேங்காய், அதுக்கு பிறகு அதுக்கு இனிப்போ காரமோ உப்போ எதுவுமே இருக்காது, அவ்வளோதான் ஒரு நெய்வேதனம். புஷ்பத்துக்கு பதிலாக வந்து புங்க இலை, பூ, அந்த புளி இலை, இதுதான். இது கிராமத்தில் இருக்கக்கூடியது. சாதாரண ஒரு ஏழை கூட, விவசாயி கூட இந்த இந்த விரதம் இருக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இது. இந்த ஔவையார் விரதம் வந்து இருந்தால் ரொம்ப சிறப்பாக இருக்கும். வருங்கால பிள்ளைங்களும் இதை தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி இதை நீங்களும் இந்த ஔவையார் விரதத்தை கடைப்பிடிக்கணும், நல்லா இருக்கணும், வாழ்க்கையில் எல்லா செல்வங்களும் பெற்று அந்த ஔவையார் மற்றும் விநாயகரோட அருளை பெறணும்னு சொல்லி ரொம்ப நன்றி, வணக்கம்.
அதில் அந்த பாட்டு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பாட்டு சொல்லலாமா? நினைவு இருக்கிறத அந்த வரி, பாட்டு வரி ஞாபகம் இல்லை,
நினைவு இருக்கிறது எனக்கு ஞாபகம் இல்லை, ஞாபகம் இல்லைண்ணா. அது வந்து ஞாபகம் இல்லை, நினைவில்லை.
நினைவு இல்லை.
நான் அஞ்சு வயசு ஆறு வயசுல தான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
மகிழ்ச்சி. இது
அதுக்கப்புறம் வந்து பாடல் பாடுவாங்க, எனக்கு அது சரியாக ஞாபகம் இல்லை. அது மட்டும் ஞாபகம் இருக்குது. தப்புனால் தை, அசந்தால் ஆடி, மறந்தால் மாசி, புங்க இலை, புளி இலை, இப்படி கையை மாற்றி மாற்றி அந்த செய்கை பண்ணுவாங்க. ஐந்து மணிக்குள்ளாரே எல்லாம் என்ன செய்வாங்க, அந்த பூஜையெல்லாம் பண்ணி விளக்கெல்லாம் சாப்பிட்டுட்டு எல்லாம் பொட்டணமாக கட்டி எல்லாம் இது பண்ணி அந்த வீட்டில் அந்த பூஜை நடந்த மாதிரியே ஒரு அறிகுறியே இருக்காது, அந்த மாதிரியாக இருக்கும். அதே அந்த பானைக்குள்ளே விநாயகர் எடுத்து வச்சுட்டு அந்த மூடி வச்சுருவாங்க.
மூடி வச்சிருக்காங்க.
யாரும் ஆண்கள் வந்து பார்க்கவே கூடாது. எனக்கு ஞாபகம் இருந்ததை நான் சொல்லி சொல்லியிருக்கேன்.
இது இன்னும் நெல்லை மாவட்டத்தில் வழக்கத்தில் இருக்கு இல்லையா?
நெல்லை மாவட்டத்தில் இன்னும் வழக்கத்தில் இருந்துக்கிட்டு இருக்கு.
இன்னும் வழக்கத்தில் இருக்கு.
ஆமாம், எங்கள் வீடுகளில் நாங்கள் இது இருந்துக்கிட்டு இருக்கிறோம்.
ரொம்ப நன்றி,
நன்றி, வணக்கம்.
நன்றி.